மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடத்துல சூரியனோட அவரோட சுக்கிரன் இருக்கிறது. இந்த வாரம் மணி ரொட்டேஷனுங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ ஏதோ ரூபத்தில் அந்த பணம் இருக்கும். ஆக யாருடைய பணமாவது மணி ரொட்டேஷன் உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். 7ஆம் தேதிக்கு அப்புறம் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஏதாவது செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்குன்னா செலக்ட் ஆவீங்க. வேறு மெயிலை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் தேவையில்லாத செலவினங்கள் இதுவும் உண்டு. புதிய முயற்சிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு 7ஆம் தேதிக்கு அப்புறம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஆக புது ப்ராஜெக்ட் இருக்குதுன்னா பண்ணுங்க. ரொம்ப நாளாக வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருந்தால் அதை விற்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் நிறையவே உண்டு. உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது சிவில் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கீங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, நல்லதொரு பெயர் புகழ் சம்பாத்தியங்கள் இருக்குது. அதிலே நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது, அல்லது முன்னோருடைய சொத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு இருக்குது. ஜாபை பொறுத்த வரைக்கும் கரியர் நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் ப்ராக்ரஸ் இருக்குது. உங்களுடைய வேலையிலே உங்களுக்கு ஏதாவது இன்னர் சேஞ்சஸ், அதாவது இன்னராக உங்களுக்கு ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடையும் குறிப்பாக நந்தியம் பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் ஏற்படும்.